Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பால் வச்சு செய்யக்கூடிய ஒரு டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஈஸியான புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வீட்டில் இருக்க வெறும் மூணு பொருள் வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக வீடியோ பார்த்த பிறகு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கட் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாயில் போட்டவுடனே அப்படியே கரைஞ்சிருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க பார்த்த உடனே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த pudding recipe எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பாக்கெட் பால், பசும்பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது சோள மாவு சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் பசும்பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பாலாக இருந்தால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் பால் சேர்த்துட்டு எந்த கப்பில் பால் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆடப்படியாமல் பார்த்துக்கோங்க. இப்போது சர்க்கரை கரையிற வரைக்கும் ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு கலந்துகிட்டே இருங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை இது போல் மிக்ஸ் பண்ணி கையில் எடுத்துக்கோங்க. பால் இப்போது நல்லா சூடாகிருக்கு, சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ முக்கியமாக அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் கரண்டியால் கலந்துகிட்டே இருங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒரு பக்கம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டே இருங்க, ஒரு பக்கம் கலந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக அடுப்பு அனல் நல்லா கம்மியாகவே இருக்கணும். கலந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது சட்டுன்னு கெட்டியாகிடும், ரொம்ப நேரம் எடுக்காது. ஏன்னா தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா சட்டுன்னு இது கெட்டியாகிடும். பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும். அடுப்பு அனல் கம்மியாகவே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சட்டுன்னு கெட்டியாகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வெளியே எடுத்த பிறகு ஒரு பவுலில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுல் இல்லாதவங்க ஒரு சில்வர் டிஃபன் பாக்ஸில் கூட நெய் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டிங் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெளியிலே கூட ஆற வச்சு ரெண்டு மணி நேரம் இதை ஆற வச்சு கூட சர்வ் பண்ணலாம். இது அப்படியே சூடாக சாப்பிட்டா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது போல் இதை லேசாக டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி நான் வெளியிலே ரெண்டு மணி நேரம் வச்சு இதை நான் புட்டிங் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் சில்லுன்னு சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு கூட நீங்கள் புட்டிங் செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு நான் வெளியில் ரெண்டு மணி நேரம் வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி பிளேட்டில் இதை திருப்பி போட்டுக்கோங்க.
பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும், தானாகவே இது வெளியே வந்துடும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இப்போ இதை நான் கட் பண்ணி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.